வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீரக தண்ணீரில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான சீரக தண்ணீரை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று ஊட்டச்சத்து குறைபாடு நீங்கி நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை சீரக தண்ணீர் நமக்கு கொடுக்கும். இதுக்கு நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் சீரகத்தை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அந்த ஊற வைத்த சீரகத்தை வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான சூட்டில் நம்ம பருக வேண்டும். ஸோ நம்ம டீ காஃபியெல்லாம் எடுத்துக்கொள்வதற்கு பதிலாக காலையில் வெறும் வயிற்றில் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது, உடலை எப்படி பலப்படுத்த வைக்கிறது சீரகத்தண்ணீர் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது சீரக தண்ணீர். ஸோ இது வந்து நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்தமான அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தும். சீரகம் பொட்டாசியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான சிறந்த மூலமாகும். இது நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் சீரகத்தண்ணீரில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்குது. பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுமே சீரகத்தண்ணீர் வந்து கொண்டு இருக்குது. இது தொற்று நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதை ஆப்போசிட்டாக நமக்கு வந்து எதிர்த்து ஃபைட் பண்ணி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாக்கும். இதை தவிர சீரகத்தில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற பல்வேறு தாதுக்களும் இருக்குது. மேலும் ஏராளமான விட்டமின் சத்துக்களான vitamin A, vitamin B, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எல்லாமே இருக்குது. இது தொற்று நோய்கள் தடுக்கிறதுக்கு நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை மற்றும் முழு சீரகத்தை பயன்படுத்த வேண்டும். வறுத்த அல்லது பொடியாக இருக்கக்கூடிய சில அந்த சீரகத்தெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதன் மூலமாக நிறைய ஊட்டச்சத்துக்களை நம்மளால் இழக்க நேரிடும். அதனால் எப்போதுமே நீங்கள் முழுமையான ஒரு சீரகத்தை வந்து பயன்படுத்துங்க. பச்சையாக இருக்கக்கூடிய முழுமையான சீரகத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இம்யூன் சிஸ்டமும் ஸ்ட்ராங் ஆகிறதால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்கள் ஆரம்பித்து புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். அலர்ச்சி எதிர்ப்பு விளைவு கொண்டது சீரக தண்ணீர். சீரக தண்ணீரில் தைமோகுவினோன் என்ற சக்தி வாய்ந்த ரசாயன கலவை இருக்குது. இது கல்லீரலை அலர்ச்சியிலிருந்து நமக்கு பாதுகாக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்திற்குமே உதவிகரமாக இருக்குது. சீரக தண்ணீரினுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அந்த அலர்ச்சிக்கு எதிரான விளைவுகள், வயிற்று வலி சார்ந்த வயிற்று வலி தொடர்பான பிற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே போல் பெண்களுக்கு வந்து ஸ்பாஸ்மோட்டிக் எதிர்ப்பு பண்புகள் கொடுக்கறதால மாதவிடாய் பிடிப்பு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக மாதவிடாய் காலத்தில் சீரகத்தண்ணீர் உட்கொள்வது பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே போதுமானதான், அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு வந்து ரத்தப்போக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளும் போதே அது உங்களுடைய உடல் சூட்டை வந்து தணித்து மாதவிடாய் சார்ந்த வலியை வந்து உங்களுக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வெது வெதுப்பான சீரகத்தண்ணீர் குடிக்கிறது தான் உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை உங்களுக்கு வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி நாள்பட்ட நோய்களாக உங்களுக்கு என்னென்ன நோய்கள் இருக்கோ அந்த நோய்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து குணப்படுத்தி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அனைத்து வலிகளையுமே சரி பண்ணக்கூடியது தான் சீரக தண்ணீர்.
செரிமானம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். சீரக தண்ணீர் வந்து உங்களுடைய வயிற்று ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தக்கூடிய கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ் மற்றும் கொழுப்பை உடைக்கக்கூடிய என்சைம்கள், இந்த மாதிரி சேர்மங்களை உங்களுக்கு வந்து சுரக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து கல்லீரலில் பித்த அமிலங்களினுடைய உற்பத்தி செயல்முறையை துரிதப்படுத்துறதால கொழுப்புகள்லாம் ஃபாஸ்ட்டாக கல்லீரலில் வந்து செரிமானமாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதால கூடுதலாக இது வந்து குடல் இயக்கத்தை மேம்படுத்துது. அஜீரணம், வீக்கம், அமிலத்தன்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு விடுபட ஹெல்ப் பண்ணும். ஏன்னா சீரகத்தண்ணீர் வந்து சக்தி வாய்ந்த வாயு எதிர்ப்பு ரசாயனங்கள் இருக்குது, நார் சத்து இருக்குது, நீர் சத்து இருக்குது. சீரகத்தண்ணீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து பருகும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள், அந்த கலோரிகள் எல்லாத்தையும் குறைத்து நம்மளுடைய உடல் எடையை கண்ட்ரோலில் வச்சிருக்கும். ஸோ அந்த வளர்ச்சிதை மாற்றமும் நமக்கு மேம்படும், செரிமானமும் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவான அளவில் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் சீரகத்தண்ணீர் எடுத்துக்கிறீங்கன்னா இதில் நீர் சத்தும் வளமான உள்ள நார் சத்தும் இருக்கிறதால செரிமான மண்டலம் எப்போதுமே உங்களுக்கு ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஆரோக்கியமான மற்றும் இளமையான சருமத்தை பெறுவதற்கு சீரகத்தண்ணீர் உதவிகரமாக இருக்கும். சீரகத்தண்ணீரில் கால்சியம், பொட்டாசியம், மேங்கனீஸ் மற்றும் செலினியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கு. இவை சருமத்தினுடைய புத்துணர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய சருமத்தில் தெளிவான மற்றும் ஆரோக்கியமான பளபளப்பை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சீரகத்தண்ணீரில் வந்து ஏராளமான விட்டமின் இ சத்து இருக்குது. இது முன்கூட்டிய வயதை தடுக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. வழக்கமாக நீங்கள் ஒரு கிளாஸ் சீரகத்தண்ணீர் குடிக்கிறதால உங்களுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய சுருக்கங்களை வராமல் முன்னாடியே நீங்கள் வந்து தடுத்து கொள்ள முடியும். சுருக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் தாமதப்படுத்தலாம். மஞ்சள் மற்றும் சீரகத்தண்ணீர் கலந்த கலவையை உங்களுடைய முகத்திற்கு வந்து பேக் மாதிரி நீங்கள் பயன்படுத்துறீங்க, அதாவது ஃபேஸ் பேக் மாதிரி அதை நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா பளபளப்பான பொலிவு கிடைக்கும். ஸோ சருமத்திற்கு மேலே அப்ளை பண்ணாலுமே பளபளப்பான பொலிவு கிடைக்கும். இல்லைனா சீரகத்தண்ணீரை உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டாலுமே உள்ளிருந்து உங்களுடைய சருமம் வந்து ஈரப்பதமாகவே இருக்கும். அதாவது கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு சருமம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. முகப்பரு நீங்கப்படுகிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை எதிர்த்து போராடக்கூடிய சருமத்தை வந்து பாதுகாக்கக்கூடியது தான் சீரகத்தண்ணீர். சீரகத்தண்ணீரில் பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது பருக்களை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுது மற்றும் முகப்பருவை அழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் எதிர்காலத்தில் வரக்கூடிய முக வெடிப்புகளையும் இப்பவே தடுத்துரும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது நச்சுக்கள் வந்து நமது உடலில் நுழைந்து நமது சருமத்தினுடைய புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்யும். இது வந்து கரைகள் மற்றும் தளர்வான சருமத்தை நமக்கு ஏற்படுத்தும். சீரகத்தண்ணீர் ஒரு நார் சத்து கொண்டு இருக்கிறதால, நீர் சத்து கொண்டு இருக்கிறதால இது நம்மளுடைய சருமத்தில் தோன்றக்கூடிய அந்த நச்சுக்களை எளிதாகவே நீக்கிடும். ஸோ நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த புரதம் செல் உடையது, அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களை வந்து அஃபெக்ட் ஆகிறது அதில் வந்து தடுத்து நிறுத்திடும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அத்தனையுமே நமக்கு வெளியேற்றுறதால ஸோ நமக்கு வந்து மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு சருமம் கிடைக்கும். முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான ஒரு தோற்றம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இளமையான தோற்றத்தை நம்ம பெறுவோம். சீரகத்தண்ணீர் வந்து ஒரு சூட்டை ஏற்படுத்தக்கூடிய பானம் அப்படின்றதால அது அளவுக்கு அதிகமாக பருகுவதை நம்ம தவிர்க்கணும். அளவோடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே முகப்பரு, தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்கள் எல்லாம் நம்மளோட சருமத்தில் வந்து தாக்காமல் நம்மளோட சருமம் வந்து ஆரோக்கியமாகவே இருக்கும். முடியை ஆரோக்கியமாக வைப்பதற்கு சீரகத்தண்ணீரை எடுத்துக்கலாம். ஏன்னா சீரகத்தண்ணீர் வந்து பல பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதை நம்ம குடிக்கும்போது நம்முடைய உச்சம் தலையினுடைய ஆரோக்கியத்தை நம்ம பெரிதும் மேம்படுத்திக் கொள்ளலாம். சீரகத்தண்ணீரில் புரோட்டீன் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் இருக்குது.
இது முடி வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்குது மற்றும் முடியை வந்து வேர்களிலிருந்து நிரப்புகிறது. இது முடி உதிர்தலையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்துகிறது. சீரகத்தண்ணீர் வந்து தலைமுடிக்கு வந்து பயன்படுத்துவதால் ஈரப்பதத்தால் அடிக்கடி ஏற்படக்கூடிய முடி உதிர்வை குறைத்து மென்மையாக மாற்றிக்கலாம். உங்களுக்கு டேண்ட்ரஃப் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை எதிர்த்து போராடுவதற்கு சீரக தண்ணீரை உங்களுடைய தலைமுடியை வந்து நீங்கள் கழுவணும். ஸோ வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த டேண்ட்ரஃப் வந்து உங்களுக்கு போயிடும். இப்போ நீங்கள் சீரக தண்ணீர் தலைமுடிக்கு அப்ளை பண்ணாலுமே அந்த பேன் பொடுகு தொல்லை உங்களுக்கு நீங்கிடும், முடி கொட்டுற பிரச்சனை நீங்கி அடர்த்தியாக வளரக்கூடிய கருகரு என்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் சீரக தண்ணீரை காலையில் வெறும் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான அளவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கப்பெற்று முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அதை ஸ்ட்ராங் பண்ணி முடியை வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய பொலிவான ஒரு கூந்தலை உங்களுக்கு கொடுக்கும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீரக தண்ணீர். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சீரகம் வந்து நேர்மறையான விளைவை கொண்டிருக்கு. அதாவது பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்து கொடுக்கும். இது வந்து ஒரு இயற்கையான ஆக்சிஜனேற்றம் மற்றும் இதயத்தை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பல இதய பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்குமே உதவிகரமாக இருக்குது. சீரகத்தண்ணீர் குடிக்கிறது இதய தசைகளை வலுப்படுத்தவும் கொலஸ்ட்ராலோடைய அளவை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு சத்துக்கள் சேர்வதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி செய்வதன் மூலமாக மாரடைப்பு, பக்கவாதம், இதயம் இதயம் ரத்த நாளங்கள் வந்து ரத்தம் வந்து உறைந்து போவது, இந்த மாதிரி ஆபத்தெல்லாம் குறைக்கப்படும். ஸோ சீரகத்தண்ணீரை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கிறது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது நம்மளுடைய ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அகற்றிடும், நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி பிபி பிரச்சனை நம்ம விடுபட வைக்கும். இதனால் நமக்கு ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். தொடர்ந்து இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கு, ரத்த ஓட்டமெல்லாம் நமக்கு முறையான அளவில் கிடைக்கிறதுக்கு சீரக தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து தினமும் காலையில் ஒரு டம்ளர் வெது வெதுப்பான சீரக தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பெற்று பல்வேறு மருத்துவமனைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.